பிரம்மா மறைந்தார். ஆனால் கௌசிகர் திருப்தியடையவில்லை. தான் இத்தனை தவம் செய்தும் என்ன பயன்? ராஜ ரிஷிக்காகவா தான் இவ்வளவு கஷ்டப்பட்டது? இல்லை. கௌசிகர் மீண்டும் கோரமான தவங்களை செய்ய ஆரம்பித்தார். ஒற்றை காலில் நிற்றல், சூரியனில் காய்தல், மழையில் நிற்றல், உண்ணாது இருத்தல். இப்படியான சமயத்தில் ஒரு நாள் சூரிய வம்சத்தில் வந்த திரிசங்கு ராஜா கௌசிகரை காண வந்தான். அவனை கண்ட கௌசிகர் திகைத்து போனார். சண்டாள தோற்றம் அரசனாக இருந்தவன் இப்படியா? என்ன நடந்தது? விஷயத்தைச் சொல் என்று அவனை கேட்டார் முனிவர். தவ சிரேஷ்டரே, என்ன சொல்வேன்? நான் சூரிய வம்சத்தில் வந்தவன். என் பெயர் திரிசங்கு. நாட்டை திறம்பட ஆண்டேன். எல்லா செல்வங்களையும் குறைவர அனுபவித்தேன். தொடர்ந்தான் மன்னன். எனக்கு திடீரென ஒரு ஆசை உண்டானது. அதாவது இந்த உடலுடனேயே சொர்க்கம் செல்ல விரும்பி வசிஷ்டரையும் அவரது குமாரர்களையும் யாகம் செய்து அவர்களை இந்த உடலுடனே சொர்க்கம் அனுப்ப வேண்டினேன். ஆனால் கோபம் அடைந்த வசிட்டரின் குமாரர்கள் என்னை சண்டாளனாக போகும்படி சபித்து விட்டார்கள். இந்த உருவத்துடனேயே அலைந்து கொண்டிருந்த நான் இன்று உம்மை தஞ்சமடைந்தேன். என்னை உடலுடன் சொர்க்க லோகம் அனுப்ப உம்மால் இயலும். உம் தவ வலிமை அப்படிப்பட்டது என்று பணிந்தான் திரிசங்கு கௌசிகரை. கௌசிகருக்கு அல்வா சாப்பிட்டது போல ஆகிவிட்டது. வசிட்டரை மட்டம் தட்ட ஒரு வாய்ப்பு இது என்று நினைத்த கௌசிகர், மன்னா, உன்னை உடலுடனேயே சொர்க்கம் அனுப்புகிறேன், கவலைப்படாதே என்று அவனை ஆறுதல் படுத்தினார். தாமதப்படுத்தாமல் யாகங்களை செய்ய ஆரம்பித்தார். குறுக்கிட்ட வசிட்டரின் பிள்ளைகளும் சாம்பலாகி போயினர். யாகத்தீ கொழுந்து விட்டு எரிந்தது. அலிசை பெற்றுக்கொள்ள தேவர்கள் வரவில்லை. கடுங்கோபம் அடைந்தார் கௌசிகர். தம் தவ பயனை உபயோகிக்க ஆரம்பித்தார். மன்னனே, மேலே செல், உன் உடலுடனே சொர்க்கம் புகுவாய். திரிசங்கு மேலே கிளம்பினான். சொர்க்கத்தையும் அடைந்து விட்டான். ஆனால் இந்திரன் உடலுடன் வரும் திரிசங்குவை எட்டி உதைத்தான். திரிசங்கு மேலே இருந்து அலறிக்கொண்டு கீழே விழ ஆரம்பித்தான். பார்த்தார் விசுவாமித்திரர் ஆக போகும் கௌசிகர். தம தபோ பலனை கொண்டு நட்சத்திரங்கள், புதிய சொர்க்க லோகம் இவற்றை நிர்மாணிக்க ஆரம்பித்து விட்டார். தேவர்கள் விசுவாமித்திரரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு தம் படைப்பை நிறுத்தினார். அப்படிப்பட்ட அற்புத மனிதர் இவர். பின் மீண்டும் தவம். இப்பொழுது மேனகை வந்து குறுக்கிட இவர்களுக்கு சகுந்தலை பிறக்கிறாள். இப்படியாக தவம் செய்து செய்து சத்திரியரும் ரிஷியாக முடியும் என்று நிரூபித்தவர் விசுவாமித்திரர். கடைசியில் வசிட்டர் வாயால் பிரம்ம ரிஷி என்ற பெயரையும் பெற்றார். விசுவாமித்திரர் கதை சொல்லும் சூட்சுமம் என்ன? ஒரு மனிதன் தவம் செய்வது பெரிதல்ல. பொறுமை, ஞானம், அடக்கம் வேண்டும் அவனுக்கு. இல்லையெனில் விசுவாமித்திரர் போல் வாழ்வு வீணாகும். எந்த நோக்கமோ அதில் ஒருவன் சரியாக செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட விசுவாமித்திரரே தசரதன் சபைக்கு வந்தது. மன்னா, உமது வரவேற்பு எமக்கு திருப்தியை தந்தது. நான் வந்த நோக்கத்தை சொல்லி விடுகிறேன். நான் யாகம் செய்து வருவது உனக்கு தெரியும். அது முடியும் தருவாயிலுள்ளது. மாரீசன், சுபாகு என்ற இரண்டு அரக்கர்கள் அதை கெடுத்து வருகின்றார்கள். யாக நெருப்பில் மாமிசத்தை எரிகிறார்கள், இரத்தத்தை தெளிக்கிறார்கள். வேறு என்னென்ன செய்யக்கூடாதோ அவற்றை செய்கிறார்கள். இச்செயல்கள் என்னையும் என் கூட இருக்கும் ரிஷிகளையும் கலவரப்படுத்துகின்றன. எங்களால் அவர்களை எளிதாக கொல்ல முடியும். ஆனால் எங்கள் தவமும் யாகமும் இதனால் வீணாகும். இப்பிரச்சனையை எளிதாக தீர்க்க உன் பிள்ளை இராமனை என்னுடன் அனுப்புவாய். அவன் அரக்கர்களை கொல்லட்டும். என் யாகமும் இதனால் நிறைவு பெறும் என்று முடித்தார் விசுவாமித்திரர். திகைத்து போனான் தசரதன். என்னடா இது, பிள்ளை பிறக்குமா என்று. பிறந்தவன் ராமன். 16 வயது கூட நிரம்பவில்லை. அரக்கர்களுக்கு உணவாக வேண்டித்தானா நான் இவனை பெற்றது?
முனிவரே, மன்னித்து விடுங்கள். உங்கள் பலம் எனக்கு தெரியும். இக்காரியத்துக்கு ராமன் எதற்கு? அவன் சிறுவன், நான் இருக்கிறேன். என் படைகள் இருக்கின்றன. நாங்கள் வந்து அந்த அரக்கர்களை கொல்கிறோம். உங்கள் தவத்தையும் காக்கிறோம் என்று சொல்லி முடித்தான் தசரதன். தசரதா, கோபத்தில் கொதிக்க ஆரம்பித்தார் விசுவாமித்திரர். நீ வந்த இக்ஷ்வாகு குலம் இவ்வளவுதானா? முதலில் ஒரு வாக்குறுதி தருவது, பின் நிறைவேற்ற தயக்கம் காட்டுவது என்ன இது பிழைப்பு? முடிந்தால் இராமனை என்னுடன் அனுப்பு, அல்லது உன் வாக்குறுதியை விட்டுவிடு. என்ன செய்வான் தசரதன்? கொடுத்த வாக்கு ஒரு புறம், பிள்ளை பாசம் மறுபுறம். என்ன செய்வான்? இப்பொழுது குல குரு வசிஷ்டர் பேசத் தொடங்கினார். தசரதா, நான் சொல்வதை கேட்பாயாக. உம்முடைய சத்திய வார்த்தையை நீ என்றும் விடக்கூடாது. எல்லாவற்றுள்ளும் செய்த சத்தியமே ஒருவனுக்கு பெரிது. மலைகள் அழியலாம், கடல்கள் வற்றலாம். ஆனால் செய்த சத்தியத்தை என்றும் காக்க வேண்டும். இந்த விசுவாமித்திரர் சாதாரணப்பட்டவர் அல்லர். தவமே இவர்க்கு அழகு. தவம் என்றால் இவர்தான். இவர்க்கு தெரியாத விஷயமில்லை. இவர் அறியாத அஸ்திரமோ மந்திரங்களோ இல்லை. காயத்ரி மந்திரத்தை உலகிற்கு தந்தவர் இவரே. இவர் காரியத்தை இவர் எளிதாக பார்த்து கொள்ளும் தகுதி உள்ளவர். உமது குமாரன் இராமனின் நலனுக்கே அவர் இராமனை கேட்கிறார். இலட்சுமணனையும் இராமனுடன் சேர்த்து இவருடன் அனுப்புவாயாக. நான் சுப சகுனங்களை காண்கிறேன். பறவைகள் வலதாக பறக்கின்றன. வலது கண் துடிக்கின்றது. எங்கும் சுகமான காற்று வீசுகின்றது. விசுவாமித்திரர் கேட்ட காரியத்தை மன திருப்தியுடன் செய்வாய். வசிஷ்டர் சொன்ன பிறகு தசரதன் கவலை நீங்கி இராம லட்சுமணர்களை விசுவாமித்திரருடன் அனுப்ப ஒப்புக்கொண்டான். இவ்வாறு ஒரு நல்ல குருவுக்கு நல்ல இரண்டு சிஷ்யர்கள் அமைத்தார்கள். இதனால் ராம லட்சுமணர்களின் புகழ் வளரப் போகின்றது. இப்படித்தான் ஒரு நல்ல குரு சிஷ்யர்களை தேடி வருவார்.
Subscribe, like, share, comment, subscribe will be give motivation for me. Please support me. Thanks for watching.